வணக்கம். நம்மளோட எண்ணங்களாலேயே நம்ம வாழ்க்கைய முழுசா மாத்த முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு டாக்டர் ஜோ டிஸ்பென்சாவோட ஆராய்ச்சிய வச்சு அந்த மாற்றத்துக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை தான் நாம பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம். சரி வாங்க, ஒரு ஆச்சரியமான ஒரு நம்பரோட ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு முப்பத்தி அஞ்சு வயசு ஆகும்போது நீங்க யாருங்கிறதுல தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் உங்க ஆழ்மனசுல பதிஞ்ச ஒரு ப்ரோக்ராம் தான். யோசிச்சு பாருங்க, உங்க எண்ணங்கள், உங்க பழக்க வழக்கங்கள், ஏன் உங்க குணமே கூட ஒரு ஆட்டோமேட்டிக் ப்ரோக்ராம் மாதிரி தான் இயங்கிட்டு இருக்கு. அப்போ இந்த ப்ரோக்ராம்னா என்ன? வேற ஒன்னும் இல்ல, நம்மளோட பழக்க வழக்கங்கள் தான். நீங்க ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப செய்யும்போது உங்க உடம்பே அதை உங்க மனசை விட நல்லா செய்ய கத்துக்குது. இது ஒரு ஆட்டோ பைலட் மோடு மாதிரி. நீங்க யோசிக்கிறதுக்கு முன்னாடியே உங்க வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்கும். இந்த சுழற்சி தான் நம்மள ஒரே இடத்துல கட்டி போடுது. பாருங்களேன், ஒரே மாதிரி யோசிக்கிறோம், அதனால ஒரே மாதிரி முடிவெடுக்கிறோம், அதனால ஒரே மாதிரி நடந்துக்கிறோம், ஒரே மாதிரி உணர்றோம். கடைசியில நம்ம உடம்பும் அதுக்கு ஏத்த மாதிரி மாறிடுது. இதோட விளைவு என்ன? நம்ம கடந்த காலத்திலே வாழ்ந்து நமக்கே தெரியாம அதே பழைய எதிர்காலத்தை திரும்ப திரும்ப உருவாக்கிக்கிட்டே இருக்கோம். இங்குதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது, ஒரு பெரிய கேள்வி. உங்க எண்ணங்களுக்கு உங்களை நோய்வாய்ப்பட வைக்கிற சக்தி இருந்துச்சுன்னா அதே எண்ணங்களுக்கு உங்களை குணப்படுத்துற சக்தியும் இருக்குமா? பதில் நிச்சயமா இருக்கு. சரி, அப்போ இந்த சுழற்சியை எப்படி உடைக்கிறது? ஒரு உண்மையான மாற்றத்தை எப்படி உருவாக்குறது? சும்மா ஆசைப்பட்டா மட்டும் போதுமா? இல்ல, அதுக்கு நிரூபிக்கப்பட்ட ஒரு வழிமுறை இருக்கு. அததான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்த மாற்றத்துக்கான மாடல் ஒரு பயணம் மாதிரி. முதல்ல நம்ம பழைய நம்மள மறக்கணும், அப்புறம் ஒரு புது நம்மள உருவாக்கணும். இதுக்கு நாலு படிகள் கொண்ட ஒரு தெளிவான வழி இருக்கு. முதல் படி, கத்துக்கிறது. நீங்க புதுசா ஒரு விஷயத்த கத்துக்கும் போதெல்லாம் உங்க மூளையில புதுசா சில பாதைகள், அதாவது கனெக்ஷன்ஸ் உருவாகுது. இதுதான் மாற்றத்துக்கான முதல் படி. மாற்றம் சாத்தியமாங்கிற சந்தேகத்தையே இது உடைச்சிரும். அடுத்தது மன ஒத்திகை. ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸ் எல்லாம் போட்டிக்கு முன்னாடி மனசுக்குள்ளேயே ஜெயிச்சு பாப்பாங்க இல்லையா? அதே மாதிரிதான் நீங்க உங்க புது வாழ்க்கைய மனசுக்குள்ளேயே ஒத்திக்க பார்க்கணும். அப்படி செய்யும்போது அந்த விஷயம் ஏற்கனவே நடந்து முடிஞ்ச மாதிரி உங்க மூளை நம்ப ஆரம்பிச்சிடும். ஆமா, உங்க சிந்தனையால மட்டுமே உங்க உடம்பையும் மூளையும் மாத்த முடியும். மூணாவது படி, கடந்த கால உணர்ச்சிகள்லேருந்து வெளியே வர்றது. நம்மள பல பேரு குற்ற உணர்ச்சி, கோவம், பயம் இந்த மாதிரி உணர்ச்சிகளுக்கு அடிமையா இருப்போம். எப்போ நீங்க அந்த உணர்ச்சிகளோட பிடிய விடுறீங்களோ அப்போதான் அந்த பழைய நினைவுகள் உங்களுக்கு ஒரு பாடமா, அதாவது ஞானமா மாறும். இப்போ இந்த ஸ்லைட பாருங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். கடந்த காலத்துல வாழ்றதுக்கும் எதிர்காலத்தை உருவாக்குறதுக்கும் என்ன ஒரு தெளிவான வித்தியாசம் பாருங்க. ஒரு பக்கம் மன அழுத்த ஹார்மோன்கள், இன்னொரு பக்கம் உயர்ந்த உணர்ச்சிகள். ஒரு பக்கம் குழப்பமான மூளை, இன்னொரு பக்கம் தெளிவான மூளை. பாதிக்கப்பட்டவர் மனநிலையிலிருந்து ஒரு படைப்பாளியோட மனநிலைக்கு மாறத இத அழகா காட்டுது.
தியானம், இதுதான் அந்த ஆழ்மன புரோகிராம மாத்துறதுக்கான சாவி. தியானம் பண்ணும்போது நீங்க உங்க பகுத்தறிவை தாண்டி உங்க ஆழ்மனசோட ஆபரேட்டிங் சிஸ்டத்துக்குள்ள நுழைய முடியும். குறிப்பா காலையில நம்ம ஆழ்மனசோட கதவு திறந்திருக்கும் போது இது ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கும். சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இதெல்லாம் மனசுல மட்டும் தான் நடக்குதா, இல்ல நம்ம உடம்புலயும் நிஜமாவே மாற்றம் நடக்குதா? வாங்க, அறிவியல் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். இங்கதான் விஷயமே இருக்கு. ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, வெறும் ஏழு நாள்ல, ஆமா வெறும் ஏழு நாள்ல நம்ம மூளை, இதயம், ஏன் நம்ம ஜீன்ஸ்ல கூட அளவிடக்கூடிய அளவுக்கு பெரிய மாற்றங்கள் நடக்குதாம். இந்த மாற்றங்களோட சக்தி எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? இத கேளுங்க. நாலாவது ஸ்டேஜ்ல இருந்த கேன்சர் குணமாயிருக்கு, பார்க்கின்சன் நோய் பாதிப்பு மாறியிருக்கு, ஏன் ஆபரேஷன் பண்ணி எடுத்த தைராய்டு சுரப்பி கூட திரும்ப வளர்ந்திருக்கு. இது எல்லாமே நிரூபிக்கப்பட்டிருக்கு. முக்கியமான விஷயம், இது எல்லாமே எந்த விதமான மருந்துகளும் இல்லாம நடந்திருக்கு. இது எப்படி சாத்தியம் நீங்க கேட்கலாம். காரணம், நம்ம உடம்பே ஒரு பெரிய ஃபார்மசி மாதிரி. நம்ம நரம்பு மண்டலம் எந்த ஒரு மருந்தையும் விட பவர்ஃபுல்லான கெமிக்கல்ஸ் உருவாக்கும். அதை சரியா வழிநடத்தினா போதும், அதுவே உலகத்துல இருக்கிற சக்தி வாய்ந்த மருந்தகமா மாறிடும். சோ இதோட முக்கியமான மெசேஜ் என்னன்னா, இந்த வழிமுறைய பயன்படுத்தி நீங்க உங்க வாழ்க்கையோட பாதிப்புக்குள்ளான ஒரு நபர் இல்ல, நீங்க தான் உங்க வாழ்க்கைய உருவாக்குற படைப்பாளி. சூழ்நிலைகளோட கைதியா நீங்க இருக்க வேண்டிய அவசியமே இல்ல. இந்த மாற்றத்தை எப்படி நம்ம வாழ்க்கையில கொண்டு வரது? அதுக்கு ஒரு சிம்பிளான காலை பயிற்சி இருக்கு. நாளைக்கு காலையில உங்க போனை கையில எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் அமைதியா உட்காருங்க. வெளியுலகத்தை மறந்துட்டு நீங்க எப்படி யோசிக்கணும், எப்படி நடந்துக்கணும், எப்படி உணரணும்னு முடிவு பண்ணுங்க. உங்க எதிர்காலத்தை மனசுக்குள்ள ஒத்திகை பாருங்க. அந்த எதிர்கால உணர்ச்சி உங்களுக்கு வர்ற வரைக்கும் எந்திரிச்சு போகாதீங்க. முடிவா ஒன்னு சொல்லிக்கிறேன். இந்த பயணம் முழுக்க முழுக்க உங்களை நீங்க நம்புறத பத்தினது தான். ஒரு புது சாத்தியத்துக்கு உங்க மனசு திறக்கறத பத்தினது. ஞாபகம் வச்சுக்கோங்க, நாம நினைக்கிறத விட நாம ரொம்ப வலிமையானவங்க. அதனால நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியோட முடிக்கிறேன். நீங்க உங்க கடந்த காலத்தோட பாதிப்புக்குள்ளானவரா இருக்க போறீங்களா, இல்ல உங்க எதிர்காலத்தை தேர்ந்தெடுக்க போற படைப்பாளியா மாற போறீங்களா? முடிவு உங்க கையில தான் இருக்கு.